வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல இன்னைக்கு எபிசோட் இருக்குல்ல, தாறு மாறா இருக்க போகுது. செம்ம சம்பவங்க. பிக் பாஸ் வந்து சாண்ட்ராவை கூப்பிட்டு ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுத்தாரு. ஒரு பார்ட்னரை சூஸ் பண்ணுங்க, 3 விஷயம், அதில் 2 பண்ணணும். ஒருத்தரை வந்து வேலையை விட்டு தூக்கணும், இல்லை வேலையை விட்டு அவங்களே ரிசைன் பண்ணணும், இல்லைன்னா வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும். இது 3ல் 2 பண்ணணும். பண்ணீங்கன்னா நீங்கள் உங்கள் பார்ட்னர் யாராவது ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும். நீங்கள் பண்ணலன்னா டேரெக்டாக நாமினேட் ஆகிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொன்னார். பிக் பாஸ் சொல்கிறதுக்கு முன்னாடி இவங்களே சொல்லிட்டாங்க, டேரெக்டாக நாமினேட் ஆகிடுவோம் அதானே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே அவ்வளோ ஸ்மார்ட்டாக பேசுகிறீங்க, பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஆனால் சம்பவம் பண்ணிட்டாங்க. ஒரு டெம்ப்ளேட்டாக ஒன்று வச்சுருப்பாங்கல்ல, பின்னாடி பத்தி எரியும், ஒரு குழந்தை சிரிக்கும். ஸோ அந்த மாதிரி இங்கே பிக் பாஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா பத்தி எரியுது. அவர் சொன்னது 2 தான், ஆனால் எல்லாத்தையுமே பண்ணிட்டாங்க, சொல்லாததையும் சேர்த்து பண்ணிட்டாங்க சாண்ட்ரா. ஸோ இங்கே நைட்டே பார்த்தீங்கன்னா இவங்க போய் ட்ரை பண்ணுறாங்க. திவாகர் கிட்ட போய் ட்ரை பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். ஸோ அதே போல் டீம்ல இருக்கிற திவாகரை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லும் போது பார்த்தீங்கன்னா டீம்ல இருக்கிற வியானா ஒத்துக்கல, அசிஸ்டன்ட் மேனேஜர் பார்வதி ஒத்துக்கல, ஏன் மேனேஜர் விக்கல்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ஒத்துக்கல. அவர் ஸ்லோவா இருக்கிறாருங்க, வேலை பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. அவர் எப்பவுமே வேலை பார்த்தது இல்லை தான், இந்த குற்றச்சாட்டு எப்பவுமே இருக்குதான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் சேவியர்ஸ் வந்துட்டாங்க திவாகரை காப்பாத்துறதுக்கு. என்னன்னு தெரியுமா சொல்லி காப்பாற்ற வராங்க, அவருக்கு கால் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி பிரச்சனை இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி விட்டுற முடியாதுல்ல, பாவம் இல்லை, அவர் இதை வச்சுட்டு இந்த பிரச்சனை இருக்கும்போது இவ்வளோ தூரம் பண்றாரு இல்லை, ஏ எப்படா இதை வந்து இதுக்கு முன்னாடி எடுத்துட்டு வந்தாங்க, யார் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க? இப்போ சாண்ட்ரா வந்து இங்க சீக்ரெட் டாஸ்காவே இருந்தாலும் அதை ஒரு காரணமா சொல்லியிருந்தாங்கன்னா அப்ப நம்ம சாண்ட்ராவையும் கழுவி ஊத்தலாம், அது வேற. ஆனாலும் பாத்தீங்கன்னா இவங்க எல்லாமே சேவியர் ஆயிடுறாங்க. இப்படி வந்து ட்ரை பண்ணாங்க. நைட்டே கிட்டத்தட்ட வந்து வியனா ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. நான் வேற டீம் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேமரால வந்து சொல்றாங்க நைட்டு. ஆனா பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியல. திரும்பவும் பாத்தீங்கன்னா வியனா வந்து அவங்கள தூக்குங்க, நாங்க போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ பிக் பாஸ் இது நீங்க எடுத்துக்கிறீங்களா இல்லையான்னு தெரியல, அவங்க ஒரு கட்டத்துல ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா கேமரால பதிவு பண்றாங்க. பெருசா நடக்கலையே சீக்ரெட் டாஸ்க் அப்படின்னு பார்த்தோம். ஆனா அடுத்து நடந்தது தான். இப்ப பார்வதி என்ன பண்றாங்க, அடுத்து வந்து இப்ப பார்வதி வந்து தனியா போய் பேசுங்க, திவாகர் கிட்ட போயிட்டு பேசுங்க, நீங்க பேசினா சரியாயிடும்ன்றாங்க. அப்பவே சாண்ட்ரா வந்து சரியான பதிலடி கொடுத்தாங்க. இல்லைங்க திவாகரை நீங்க தானேங்க ப்ரொடெக்ட் பண்ணி அப்படியே கூப்பிட்டு வர்றீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்ல நான் தங்கச்சி அண்ணன் அப்படிங்கிற அந்த ஃபீல்டு தான் அப்படின்னு சொல்ல, நீங்க தானே எல்லாத்துக்கும் பின்னாடி வச்சுக்கிறீங்க, திவாகரை கூப்பிட்டு போயிட்டு நீங்க முன்னாடி வர்றீங்களே, இப்ப மட்டும் எதுக்கு எங்களை பேச சொல்றீங்க அப்படின்னும் போது, இல்லை நீங்க பேசுனீங்கன்னு சொல்லும் போது, இந்த அதுக்கு முந்தின நாள் பஞ்சாயத்து வந்து இல்லை, பிரஜன் சாண்ட்ரா திவாகர் பிரச்சனை ஃபர்ஸ்ட் வந்தது. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பிரஜன் திவாகர் அதுதான் பைத்தியங்க அப்படின்னு சொல்லிட்டாருல.
பிரியங்கா வந்து பாராட்டினது வந்து ஒரிஜினலாக பாராட்டினாங்களாம். அதை வந்து காமெடிக்காக சொன்னாங்கன்னு நினைச்சீங்கன்னா பைத்தியங்க அப்படி சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் எல்லாருமே பைத்தியம் அப்படின்றாரு. ஸோ அப்போ வந்து சண்டை வந்துச்சு. அப்போ பார்வதி வந்து வெளியே போவேணாம், பேச வேணாம், வந்துருங்க அப்படின்லாம் சொல்லிட்டு அப்படியே பொத்தி பாதுகாத்து கூப்பிட்டு போனாங்கல்ல. ஸோ அதை சாண்ட்ரா சொல்றாங்க, இப்போ மட்டும் எதுக்கு எடுத்து முன்னாடி விட்றீங்க, ஒன்றும் தேவையில்லை, பேச தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்து பார்வதி எந்த கேம் ஆடுறாங்கன்னா கனி அக்கா கிட்ட போறாங்க. இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதால் கனி அக்கா, அந்த அக்கா கிட்ட போயிட்டு, அக்கா நீங்க வந்து குக்கிங்ல வந்து அசிஸ்ட் பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ராக்கு பதில் கனி அக்காவை அங்கே போடுறாங்க. ஹெச்எஃப் வந்து அவங்க தான் இப்போ வந்து ஒரு பிரச்சனையில இருக்கிறாங்க. ஆனால் ஹெச்எஃப் இங்கே யாரும் கிடையாது, அந்த போஸ்ட் அப்படியே இருக்கு. ஆனால் அவங்க வேலைக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஸ்ட்டு கிட்ட சொல்லி சமாளிக்கிறாங்க. இப்போ விடுவாங்களா? இப்போ சாண்ட்ரா வந்து களத்தில் இறங்கிட்டாங்க. ஓ, என்னையே வேலையை விட்டு தூக்குறீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி சம்பவம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து நான் வந்து கேட்டேன், எனக்கு கூலி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு கூலி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, எனக்கு சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணல. அப்போ எவனுமே இருக்கக்கூடாதுடா இங்கே, இது எங்க ஏரியாடா, இது எவன் உள்ள வந்தாலும் செத்தங்கடா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி சம்பவம் பண்றாங்க. இதுல அவங்க பண்ணதுலேயே ஹைலைட் சம்பவம் பார்த்தீங்கன்னா, இவங்கள மாத்த வைக்கிறது மட்டும் இல்லை, எக்ஸ்ட்ரா போய் கெஸ்ட்டையே வந்து தெருக விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். கெஸ்டா வந்து அங்க தீபக், மஞ்சரி, பிரியங்கா வந்துருக்கிறாங்கல்ல. இப்ப மஞ்சரி வந்து கேக் நினைக்கிறது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து எப்படியே பார்வதியை வந்து கலாச்சிக்கிட்டு, பார்வதி சொல்றாங்க ஓரமா போங்கன்னு. ஆனா இவங்க ஆட்டிடியூட் காட்டி பார்வதி மாதிரி அதெல்லாம் போக முடியாது பார்வதி அப்படின்லாம் சொல்லிட்டு நக்கெல்லாம் நேரா வந்து இங்க கெஸ்ட் பக்கத்துல போயிட்டு ஹச் அப்படின்னு சொல்லிட்டு தும்ம அவங்க எல்லாமே ஷாக் ஆயிடுறாங்க. ஷாக் ஆயிட்டு என்ன இங்க பக்கத்துல சாப்பிட்டுட்டு இருக்கோம், இங்க வந்து தும்புறாங்க, இது ரொம்ப வந்து ஒஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தீபக் இங்க மஞ்சரி எல்லாம் சொல்ல பிரியங்கா அப்படியே முழிக்கிறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியாம. இப்ப எல்லாருமே ஷாக், இங்க ஏங்க வர்றீங்க பக்கத்துல போங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, நான் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இந்த பக்கம் அந்த பக்கம் நடக்கிறாங்க. இப்படி நடக்கும்போது பாத்தீங்கன்னா இன்னொரு 3 விஷயங்களை வேற கொளுத்தி போடுறாங்க. இங்க வந்து உங்களுக்கு கொடுத்தோம்ல டவலு, அது வந்து பழைய டவலு, யூஸ் பண்ண டவலை தான் கொடுத்தோம். அது இல்லாம இங்க மேல அந்த அந்த துணி கட்டியிருப்பாங்கல்ல, அது வந்து தரையத்தோட யூஸ் பண்ண துணி, அது அதை தான் கட்டி சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல நீங்க வந்து சட்னி சாப்பிட்டீங்கல்ல, உங்களுக்கு சட்னி கொடுத்தாங்கல்ல, அதுல வந்து முடி விழுந்துருந்துச்சு, அந்த முடியை எடுத்து போட்டு தான் உங்களுக்கு கொடுத்தாங்கன்றது பாத்தீங்கன்னா பிரியங்கா அப்படியே முழிக்கிறாங்க. மஞ்சரி என்னது அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. தீபக் என்ன பண்றதுனே தெரியல, அவரு ஷாக்கா நிக்கிறாரு. இவங்களுக்குள்ள பேசும்போது செம்ம காமெடியா இருந்தது. இந்த கெஸ்ட்டுக்குள்ள நம்ம வந்து டார்ச்சர் பண்ற கெஸ்டா இருந்தா கூட பரவாயில்ல, இப்படி பண்ணலாம், நம்ம என்ன பண்ணோம், நம்ம என்ன பாவம் பண்ணோம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து அவங்க பேசிட்டு இருந்தாங்க, புலம்பிட்டு இருந்தாங்க. அப்புறம் யாராவது ஒருத்தர் கண்ட்ரோல் பண்ணுங்கப்பா அவங்கள, இத்தனை பேர் இருக்கீங்க, யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியலையா அவங்களன்னு சொல்ல, இவங்களும் ஒவ்வொருத்தரா வந்து பேசி பாக்குறாங்க. யார் பேசினாலும் கேட்க மாட்டேன்டா அப்படின்லாம் அவங்க சொல்ல, இந்த இடத்துல தான் கானா வினோத் வந்து சம்மந்தம் இல்லாம ஒண்ணு, அவங்க லேடி இல்ல, லேடி ஸ்டாஃபை வச்சு அவங்கள பிடிச்சி வெளியே தள்ளுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு.
ஜென்ஸ் கை வச்சா மட்டும் இல்லை, லேடிஸ் மேலே கை வச்சாலும் தப்பு தான், அது வன்முறை. ஸோ இந்த இடம் தான் வந்து கானா வினோத் வந்து பொலிட்டிக்கலாக அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு புரியல. அப்படியெல்லாம் பிடிச்சி தூக்கி போட முடியாதுல்ல. ஸோ மேனேஜர்லேருந்து எல்லாருமே போய் கெஞ்சுறாங்க, அப்படியெல்லாம் பிடிச்சி தூக்கி போட முடியாதுங்க, சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போயிட்டு அவங்க அவங்க பிரச்சனையை சொல்றாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் கேப்பை நான் ஃபில் பண்றேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா தும்பும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி அப்படியே ஹே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருந்தது. யாரான்னா திவ்யா. எனக்கு சாண்ட்ரா வந்து பிரஜனுக்கு பதில் திவ்யாவை சூஸ் பண்ணியிருந்தா சூப்பரா இருந்திருக்கும்னு தோணுச்சு சீக்ரெட் டாஸ்க்கு. பட் இருந்தாலும் இதுல அவங்க ஒரு பக்கம் சம்பவம் பண்றாங்க. எப்படி நான் மேனேஜரா இருக்கும்போது எவனோ வேலை பார்க்க மாட்டீங்க, நான் கத்தி கத்தி சொல்லுவேன், மெதுவா சொல்லுவேன், கெஞ்சி சொல்லுவேன், எல்லாத்தையும் பண்ணுவேன், எவனும் கேட்க மாட்டீங்க, இப்ப மட்டும் பண்றீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு. அதுதான் ப்ரமோவை பார்த்தோம், சிறப்பா சம்பவம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சாண்ட்ரா இது கொளுத்தி போட்டதும் கெஸ்ட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள டிஸ்கஷன், என்ன இது ரொம்ப தப்பா இருக்கு, அந்த டவுலை போய் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல டவுலை போய் செக் பண்றாங்க. டவுல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆமின்னு எழுதியிருக்கு, சாண்ட்ரா ஆமி தானே இவங்க பேரு. ஸோ அது எழுதியிருக்கு. அதை செக் பண்ணும்போது அந்த பேர் மறுபடியும் இருக்கு. அப்ப யூஸ் பண்ண தான் கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரும்போது, ஓ அதனாலதான் எனக்கு இன்ஃபெக்ஷன் ஆச்சா, எனக்கு ஒரு மாதிரி கோல்டு ஃபீல் வந்துச்சுன்னு சொல்லிட்டு மஞ்சரி சொல்ல, அந்த பக்கம் பிரியங்கா அவங்களும் எனக்கும் அந்த ஃபீலிங் இருந்துச்சுங்க, நான் வந்துட்டு போனேன்ல எனக்கும் அதை ஃபீல் பண்ண முடிஞ்சுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சரி அது கூட ஓகே, என்னங்க சட்னியில முடியெல்லாம் போட்டு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரியங்கா வந்து அதுக்கு மேல பொறுக்க முடியாம சாண்ட்ராவே கூப்பிடுறாங்க. எக்ஸ் செஃப் நீங்க இங்க வாங்க, நீங்க இப்படி பண்ணலாமா, இப்படி சர்வ் பண்ணலாமா எங்களுக்கு அப்படின்லாம் சொல்லி கேட்க, அதுக்கு சாண்ட்ரா வந்து அதை என்கிட்ட கேட்காதீங்க, இப்ப ஹெட் செஃபா நிக்கிறாங்கல்ல அந்த வியனா, அது பண்ணது வியனா பண்ணாங்க, எனக்கும் அவங்க சொல்லல. ஆக்சுவலி பிரவீன் வந்து இங்க கொளுத்தி போடுறாரு கெஸ்ட் கிட்ட. இப்ப வந்து இது மாதிரி சொல்லிட்டு போறாங்கல்ல சட்னியில முடி இருந்துச்சுன்னு, அவங்க தானே அதை கவனிச்சிருக்கணும், அவங்க தானே ஹெட் செஃப், இவங்களே போட்டுட்டு இப்படி கேம் ஆடுறாங்களோ மாத்தி பேசுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டவுட்டா இருக்கு அப்படின்னு அவரு சொல்ல, உடனே இப்போ பிரியங்கா வந்து அவங்கள கூப்பிட்டு கேட்குறாங்க சாண்ட்ரா, என்ன நீங்க தானே பார்க்கணும், நீங்க தானே அந்த பொறுப்புல இருந்தீங்க, இப்படி பண்ணலாமா அப்படின்னு கேட்கும்போது சாண்ட்ரா வந்து நான் பண்ணல, எனக்கு தெரியாமையே இந்த மாதிரி முடி எடுத்து போட்டு உங்ககிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து என்கிட்ட சொல்றாங்க நாங்க இப்படி பண்ணிட்டோன்னு, அதை பண்ணது வந்து இவங்க தான் வியனா தான் அப்படின்னு சொல்ல செம்ம கடுப்பாயிடுறாங்க. அந்த பக்கம் கடுப்பாயிட்டு மஞ்சரி வந்து ஏன்டா டேய் உங்களுக்கு இதுல ஒரு ஸ்டார் ஒரு கேடாடா அப்படின்னு சொல்லிட்டு யார் யாருக்கு ஸ்டார் கொடுத்தேன் எல்லாரும் மரியாதையா எடுத்துட்டு வாங்க அந்த ஸ்டாரை அப்படின்னு சொல்ல, வியனா, சுபிக்ஷா, பிரவீன் இந்த 3 பேருக்கு தான் ஸ்டார் கொடுக்கப்பட்டது. அந்த 3 பேர்கிட்ட இருந்து அந்த ஸ்டாரை வந்து பறிச்சுட்டாங்க. பறிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவரால் தாங்க முடியல தீபக்கால, இது ரொம்ப இன்சல்ட் பண்றாங்க, ரொம்ப தப்பா இருக்கு, அங்க வந்து சண்டைக்கு அவங்களுக்குள்ள சண்டைக்கு போனா கூட பரவாயில்ல, இது நம்மளே இன்சல்ட் பண்ற மாதிரி இருக்கு, ஹோட்டலை இழுத்து மூடுற மாதிரி இருக்கு, நான் கிளம்புறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பொட்டியெல்லாம் எடுத்துட்டு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவர் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாரும் போயிட்டு அவர்கிட்ட போய் கெஞ்சிட்டு இருந்தாங்க.
அதெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து ஒரு வழியா தலையிட்டு அவர் பேசி சமாதானப்படுத்தி உள்ள இருக்க வச்சிருக்கிறாரு. ஸோ எல்லா டைரக்ஷனும் பார்த்தீங்கன்னா பத்தி எரியுது. சொன்னது வந்து மூணு மூணு. அதான் விவேக் ஒரு படத்துல சொல்லுவார்ல, டேய் உள்ள ஏதாவது மிக்ஸ் பண்ணிட்டியா அப்படின்னு. இது போன்னு மட்டும் தானே சொல்ல சொன்னேன், உள்ள ஏதாவது மிக்ஸ் பண்ணிட்டியா அப்படின்னு வரல. அந்த மாதிரிதான் உன்னை சீக்ரெட் டாஸ்க்குன்னு கொடுத்து ரெண்டே ரெண்டு சம்பவத்தனமா பண்ண சொன்னேன், அதுவும் கண்டஸ்டன்ட்குள்ள. நீ என்னமா கெஸ்ட் வரைக்கும் போயிட்ட, எல்லாருக்கும் இப்படி கலந்து அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸே ஷாக் ஆயிருப்பாரு. இதை நம்ம பார்க்கும்போது நிஜமாவே சுவாரஸ்யமா இருக்கு, சிறப்பா இருக்கு. என்ன கேமர்ரா அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ கேம் ஆடும்போதும் பார்வதி அளவுக்கெல்லாம் கத்தல, அப்படியே சும்மா கத்தி பேசுனதே பேசிக்கிட்டு ஆட்டிடியூட் காட்டு அப்படியெல்லாம் பண்ணல. அவங்க பண்றது எல்லாமே சட்டிலா இருக்கு. ஒரு மீட்டர் தெரியுது சாண்ட்ராக்கு எவ்வளவு தூரம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. சிறப்பா இருக்கு, தரமா இருக்கு. கண்டஸ்டன்ட்டோட சேர்த்து கெஸ்டையும் தெரிய விட்டுருக்குறாங்க. இப்போ விக்கல்ஸ் விக்ரம் வந்து மேனேஜரா இருந்தார்ல, அவர் வந்து அழுது என்னை மன்னிச்சிருங்க, என்னை விட்டுருங்க தயவுசெய்து, நான் எனக்காகவா விளையாடினேன், உங்க எல்லாருடைய கிரெடிட்டும் வெளியே வரணும் தெரணும் அப்படின்னு தானே பண்ணேன், என்ன இப்படி அழ வச்சிட்டீங்களே சொல்லிட்டு ப்ரமோ கூட வந்தது இல்லை. அவர் பாட்டு தனியா அழுது நான் ரிசைன் பண்றேன்ட்டாரு, மேனேஜர் போஸ்டர் ரிசைன் பண்ணிட்டாரு. இந்த பக்கம் சபரியை வந்து கல்லா நிக்க வச்சிருந்தாங்களா சிலையா, சபரி பாத்தீங்கன்னா இப்ப மேனேஜரா வந்துட்டாரு, புது மேனேஜரா. இப்ப அந்த கல்லா நிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா திவாகரை போட்டாரு. இப்ப திவாகரை போட்டா வந்து வியனா ஒத்துக்கல, எப்படிங்க திரும்ப நீங்க சாண்ட்ராவை வந்து குக்கிங்குள்ள எடுத்துட்டு வருவீங்க, அது ரொம்ப தப்புங்க, அது முடியாதுங்க, நான் ஒத்துக்க மாட்டேங்க, நியாயம் நீதி நேர்மை அப்படின்லாம். யாரு? வியனா. அவங்க அழுது ஒரு டிராமா மறுபடியும் அப்படி கேமரா எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கேமரா திரும்புதான்னு பார்த்து டிராமா போட அவங்கள சமாதானப்படுத்த சுபிக்ஷா போக, இந்த பக்கம் இவங்க எல்லாம் மதிக்காம போறாங்கன்னா நானும் போறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே அந்த பக்கம் போக, ஸோ ஒரே கலாட்டாவா இருந்தது, சிறப்பா இருந்தது, தரமா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா சிறப்பா தரமா சம்பவங்களை பண்ணி சாண்ட்ரா சீக்ரெட் டாஸ்க்கை பர்ஃபெக்டா முடிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கன்ஃபார்ம் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு நடுவில் வந்து அன்பு கேங்ல இருக்கவங்க மட்டும் லைட்டா ஸ்மெல் பண்ணிட்டாங்க, ஏதோ தப்பா இருக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை கேன்சல் பண்றாரா இல்லையான்னு சொல்லிட்டு அப்புறம் தான் பார்க்கணும். பட் எனிவே கொடுக்கப்பட்ட டாஸ்க்கை வந்து ரொம்ப சிறப்பா இதுல ஆள்லாம் கூட்டம்லாம் சேர்த்துக்கிட்டு ஒன்று பண்றேன் அப்படின்லாம் பண்ணாம, அதுலயும் லாஸ்ட் சீசன்ல அந்த ஜூஸ் குமார் பண்ணுவார்ல, அவர் மறைஞ்சிருந்து தகவல் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எல்லாருமே பார்த்துருவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் இல்லாம சிறப்பா தரமா சம்பவம் பண்ணிட்டாங்க. கெஸ்ட் வரையுமே பாத்தீங்கன்னா கதற விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ சரியான கேமர், எங்க இருந்த இத்தனை நாளா அப்படின்னு தான் கேட்க தோணுது. இவங்களெல்லாம் நீ முதல்ல அனுப்பியிருக்கணும், கிரியேட்டிவ் டீம் என்னையா பண்ணிருக்கீங்க, வைல்ட் கார்டா அனுப்புறீங்க, இவங்களை தானே முதல்ல அனுப்பியிருக்கணும், இவ்வளோ நாள் இந்த பார்வதியின் தொல்லை இல்லாமல் இருந்திருப்போம்ல அப்படின்னு தான் சொல்லணும். நிஜமாவே இப்பதான் பிக் பாஸ் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு, சுவாரஸ்யமா இருக்கு பாக்குறதுக்கு. பார்வதியும் தானே இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னா, பார்வதி இந்த மாதிரி கேம் எல்லாம் ஆடல. இல்லை திவ்யாவோட எடுத்துட்டு போய் கம்பேர் பண்றாங்க. திவ்யா கூட பாத்தீங்கன்னா எது பேசணுமோ அந்த பாயிண்ட்டுக்குள்ள வா அப்படின்னு தான் சொல்றாங்க. பேசுனதையே பேசல, ஆனா பேசுனதையே பேசுற அப்படியே கிண்டதே கிண்டிட்டு இருக்கிற இந்த பார்வதி பாத்தீங்கன்னா இப்ப மத்தவங்கள பார்த்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, கிண்ணதையே நீங்க கிண்டிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு.
அவங்க தான் அப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இரிட்டேட் இல்லாமல் எது தேவையோ கண்டென்ட் எதுவோ கண்டென்ட்லேயே ட்ராவல் ஆகுறதுல இந்த பக்கம் திவ்யா கொஞ்சம் சவுண்டா, இங்கே சட்டிலா சாண்ட்ரா இறங்கி சம்பவம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த பிராங்க்னு ஒன்று பண்ணாங்கல்ல, அது வெளியே வரும்போது பல பேர் கடுப்பாக போறாங்க. இது சீக்ரெட் டாஸ்க்கு, இவங்க பண்ணதெல்லாம் சாண்ட்ரா பண்ணதெல்லாம் அப்படின்னு தெரியும் போது தான் பல பேர் பயங்கரமா <laughs> ஷாக் ஆக போறாங்க. அதுல பார்வதியின் ரியாக்ஷனை பார்க்கறதுக்கு நான் ரொம்ப ஆவலா இருக்கிறேன். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.